ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். விருச்சிக லக்னத்திற்காக இந்த பதிவு 10 நாட்களுக்கான பலன்கள், ஜூலை 22 முதல் ஜூலை 31 வரை. ஜூலை 22ஆம் தேதி திருவோண நட்சத்திரம். மகர ராசியில் சந்திரன் பாக்யாதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான ரோகிணியில் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்தத்தில் கேது 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் விருச்சிக லக்னத்திற்கு உறவுகளை குறிக்கிறது, நல்ல சந்தோஷத்தை குறிக்கிறது, மன திருப்தியை குறிக்கிறது, எதிர்பார்த்த நல்ல நன்மைகளை அடையிறது குறிக்கிறது. அதனால் இன்றைய நாள் மகிழ்ச்சியாகவும் இன்பகரமானதாகவும் நமக்கு தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் மகிழ்வை தரக்கூடியதாகவும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். மறுநாள் ஜூலை 23 செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் காலையில் 9:20க்கு சந்திரன் மாறி தொடங்குறாரு. செவ்வாய் கிரகம் நமக்கு 7ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால முயற்சிகள் வெற்றி பெறும், கணவன் மனைவி உறவு பலப்படும், எதிர்பார்த்த கஸ்டமர்கள் நமக்கு சாதகத்தை செய்வார்கள், நன்மைகள் நடக்கக்கூடிய தொழில் பலம் உள்ள நல்ல நாள். எலக்ட்ரானிக்ஸு, கட்டுமானத்துறை, பூமி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் காவல்துறை இது எல்லாத்துக்கும் சிறப்பு கொடுக்கக்கூடியது. நம்முடைய சர்வீஸ் ஓரியன்டான அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறும். ஜூலை 24 புதன்கிழமை சாயந்தரம் 6:14 வரைக்கும் சதய நட்சத்திரம். சதயம் என்பது ராகுனுடைய நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் கும்பராசியில் சந்திரன் சதயத்தில் போகும்போது ராகு 5ஆம் வீட்டில் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் வேலைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கும் ப்ரொமோஷனுக்கும் அங்கீகாரத்துக்கும் சொந்த தொழில் வளத்துக்கும் நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாள். இந்த சதய நட்சத்திரம் சாயந்தரம் 6:14க்கு முடிஞ்சு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குது. வியாழக்கிழமை ஜூலை 25 சாயந்தரம் 4:16 வரைக்கும் அதே குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரம். சனியும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுகிறது. தொழில் சார்ந்த நன்மைகளை நடக்கக்கூடிய அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயம், தாயார், மனைவி, குழந்தைகள் இது சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் நெருடல்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும், விரயங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள், கசப்புகள் ஏற்படும். இருந்த போதிலும் பொருளாதார நன்மைகள் நன்றாக இருக்கும். ஜூலை 25 வியாழக்கிழமை மாலை 4:16க்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் வந்து நம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு இருக்கார். இப்போ ராகுவும் சந்திரனும் 5ஆம் வீட்டில் சேர்ந்துருது. அதுவும் நமக்கு உற்பத்தி சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். நம்மளுடைய முயற்சிகளில் எல்லாத்துலேயுமே வந்து தொழில் பலத்தை ஏற்படுத்தும். வீடு, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, கட்டடம் தான் இது பண்ணுறது, ஆசிரியர் தொழில் பண்ணுறவங்க, பூமி சார்ந்த உற்பத்தி சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 2:20 வரைக்கும் இந்த உத்திரட்டாதி. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் மீனராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். புதன் வந்து மக நட்சத்திரத்தில் 10ஆம் வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் தொழிலுக்கு நல்ல நாள், உகந்த நாள், அங்கீகாரம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை சிறப்பாக இருக்கும், பண வரவும் நல்லாயிருக்கும். ஜூலை 27 சனிக்கிழமை நண்பகல் 12:59க்கு இந்த ரேவதி நட்சத்திரம் முடிஞ்சு மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திரன் மாறுறார். நம்ம லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு சந்திரன் போயிடுறார். அந்த கேது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கேது நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் வேலை சார்ந்த எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சலன்களை வந்து சின்ன சின்ன சங்கடங்களாக மாறி மறுபடியும் சரியாக போயிடும். இந்த அஸ்வினி நட்சத்திரமானது ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 28 நண்பகல் 11:47 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே பரணி நட்சத்திரம். மேசராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது வேலைகள், இடமாற்றங்கள் மற்றும் நமக்கு ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, புது நபர்களை சந்தித்தல், பிரயாணங்கள், பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். வளர்ச்சிகள் கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்பது திங்கட்கிழமை, அதாவது ஜூலை 29 காலையில் 10:54க்கு முடிவடைகிறது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் வந்து மாலை 4:44 வரைக்கும் அதில் மேசராசியில் போகும். 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் சந்திரன் மாறுறது 4:44க்கு பிறகு மாறும். சூரியனுடைய நட்சத்திரத்தினுடைய பலன்கள் எப்படி அப்படின்னா, சூரியன் வந்து நமக்கு 9ஆம் இடத்துல சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் இருக்கார். சனி நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 4ஆம் இடத்து தன்மைகள் வந்து நமக்கு பலப்படும். அதனால் வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, உற்பத்தி சார்ந்த தொழில்களில் நன்மை அடையிறது, வீட்டுக்கான லோன் கிடைக்கிறது மற்றும் நமக்கு தொழில் உழைப்பு இதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை ஜூலை 30ஆம் தேதி காலையில் 10:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் தான் செவ்வாயும் இருக்குது, குருவும் இருக்குது. செவ்வாய், குரு, சந்திரன் மூணும் சேர்ந்து பலன் தருது. 11ஆம் இடத்துல கேது இன்னொரு சந்திர நட்சத்திரமான அஸ்தத்திலிருந்து பலன் தருது. வீட்டில் சுபகாரியங்கள், திருமண காரியத்துக்காக நாள் வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, மற்ற விஷயத்துக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். மகிழ்ச்சிகரமாக நாட்கள் போகும். அதே நேரத்தில் நமக்கு புதிய ஒரு நட்புகள் மூலம், புதிய தொடர்புகள் மூலம் நமக்கு நன்மைகள் நடக்கும். மூத்த சகோதரன் நண்பர்கள் வழி மகிழ்ச்சியும் நன்மையும் கிடைக்கும். மறுநாள் ஜூலை 31 காலையில் 10:12க்கு ரோகிணி நட்சத்திரம் முடிஞ்சு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. அந்த மிருகசிரீஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் கிரகமும் அதே 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த முதல் நாள் பலனே தான். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் மகிழ்ச்சிக்குரிய நாட்களாக நமக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகமும் நல்லாயிருக்கும், பொருள் வரவும் நல்லாயிருக்கும், உறவுகளும் நல்லாயிருக்கும். எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு மன திருப்தி ஏற்படும். அதனால் எதிர்பார்த்த நல்ல செய்திகளெல்லாம் வந்து சேரும். ஒரு திருமண காரியங்கள், பத்திரிக்கை அடிக்கிறது, உறுதி பண்ணுறது, வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளெல்லாம் பலன் தரும். கல்விக்கு பலன் தரும். குழந்தைகள் கல்விக்கும் வளர்ச்சி தரும். வெளிநாட்டு கல்விக்கும் வளர்ச்சி தரும். அனைத்து விதமான தொழில் பலமும் உடைய நல்ல நாள். பொதுவாக விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் கிரக வலிமை அதிகமாக இருக்குது, 9ஆம் வீட்டில் கிரக வலிமை அதிகமாக இருக்குது, 10ஆம் வீட்டில் புதனும் இருக்கார், 4ஆம் வீட்டில் சனியும் இருந்து 4, 10ல் ஒரு பவர் இருக்குது. அதனால் எந்த விதத்திலையும் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் உறவுகளையும் மேம்பாடான வாரமாக இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.